நம்ம சேனல்ல உண்மையான செய்திகளை உடனுக்குடன் நம்ம பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பதிவு வந்து மூன்று வாரங்களுக்கு முன்பே நமது சேனல்ல பதிவிடப்பட்டது. நம்ம சேனல்ல இருக்கோம், போய் பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உண்மையை உடனுக்குடன் நடுநிலைமையோட சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது போலதான் இந்த கரூர் சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பே நம்ம டிவிகே தொண்டர்களையும் அக்கட்சியின் நிர்வாகிகளையும் நாம எச்சரிச்சு இருந்தோம். அந்த வீடியோவை இப்ப நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், அதெல்லாம் இப்ப பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நம்ம சொல்லியிருந்தோம்னா, அந்த வீடியோ நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். படை தலைவராக இருக்கக்கூடியவர்கள் இந்த இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி வச்சிருப்பார்ல ஒரு பத்து அமைச்சர், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. புறம் மிதுகிட்டு ஓடக்கூடிய தளபதியாக இருக்கக்கூடாது. ஏன் நான் இதை சொல்றோம்னா, பல ஊடகங்கள்ல நடுக்கடல்ல போய் பதுங்கிட்டாரு புஸ்ஸி ஆனந்த், ஆதவ அர்ஜுனா டெல்லிக்கு ஓடிட்டாரு, இவங்க ரெண்டு பேரும் பதுங்கு குழியில போய் ஒதுங்கிட்டாங்க, பயப்படுறாங்க வெளியே வரத்துக்கு அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்கள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதே போல விஜய்க்கு அரசியல் பண்பு கிடையாது, அந்த தலைமை பண்பே கிடையாதுன்னு சொல்லி பல விமர்சனங்களை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த அரசியலுக்கு நீங்க வரும்பொழுது பேஸ்மெண்ட் வந்து சரியாக இருக்கணும். எதனால நம்ம சொல்றோம்னா, இது வந்து ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் இப்ப முளைத்த கட்சி கிடையாது. இந்த டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் பல வருடங்கள் பல தலைமுறையை பார்த்த கட்சி. அப்படி இருக்கும் பொழுது அந்த கட்சியில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாணக்கியர்கள். அந்த கட்சிக்காக அடிமட்ட தொண்டனும் உயிரை கொடுக்கக்கூடிய நிலையை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் இது வரைக்கும். அது என்ன காரணமே தெரியாது. ஆனால் இப்ப நீங்க ஆரம்பிச்ச கட்சியில இருக்கக்கூடியவர்கள் அப்படி இருக்காங்களா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா கைது அப்படின்னு உடனே புறமிதிக்கிட்டு ஓடி பயந்து கொள்வது, எதற்காக நம்ம அஞ்சணும், எதற்காக பயப்படணும்? அந்த கரூர் சம்பவம் அன்னைக்கு நடைபெற்ற பொழுதே உங்களுடைய நிர்வாகிகள் கூட அன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்திருந்தா விமர்சனங்கள் இருந்திருக்காது. ரியல் ஹீரோ வந்து ரியல் ஹீரோவே ஆயிருக்கலாம். இப்பயும் வந்து இமேஜ் குறையல. அது வந்து ஒரு பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆகிவிட்டது என்றுதான் நம்ம சொல்லலாம். எங்க இருக்காங்கன்னே தெரியல. புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்காரு, ஆதவ அர்ஜுனா எங்க இருக்காரு, அந்த கட்சியில அடுத்தது என்ன நடக்குது, ஏது நடக்குது, அடுத்த கட்ட தலைவர்கள் இருக்காங்களா இல்லையா? விஜய் மட்டும்தான் வீடியோ கால்ல கரூர்ல போன் பண்ணி பேசுறாரு, ஆறுதல் கூறுறாரு. எல்லாம் பின்னாடி இருந்துகிட்டு ஆதாயம் தேட வந்தவங்க நினைக்கிறான். இவருடைய மாஸ் பிம்பத்தை வச்சு பின்னாடி நிறைய சம்பாதிச்சுக்கலாம், இவருடைய மாசை வச்சு நம்ம வந்து கட்சியோடைய பதவிய அனுபவித்துக் கொள்ளலாம் என்று வந்தவர்கள் போலதான் நம்ம தெரியுது. ஏன்னா ஒரு போர்னு வந்துட்டா எவனோ புறம் மிதிக்கிட்டு ஓட மாட்டான், பயந்து ஓட மாட்டான், நின்னு அப்படியே பாத்துடலாம் ஒரு கை அப்படின்னு சொல்லி எதிர்த்து நிப்பான். களத்துல நின்னு போராடணும், ஓடக்கூடாது, ஒளியக்கூடாது. அப்படி இருந்தாதான் மக்களுக்கு இங்க நல்லது செய்ய முடியும். இல்லைன்னா மக்கள் மக்கள் உங்களை தூக்கி தூர எறிந்து விடுவார்கள். ஒரு தலைவனுக்கு ஒரு துன்பம் நேர்ந்தால் படத்தளபதிகள் அனைவரும் அப்படியே ஒரு கேடயமாக செயல்பட்டு பாதுகாக்கணும், அப்படி இருக்கணும். ஆனா இங்க அப்படியா இருக்காங்க? எங்க ஓடினாங்கன்னே தெரியல, எங்க ஓடினாங்க, என்ன ஆனாங்க அப்படின்னு தெரியல. அப்படி என்று இந்த பத்திரிகைகள்லாம் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்காக நாங்க அங்க இருக்கோம் இங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு காட்டிட்டு இருக்க முடியும்? ரகசியமா ஏதாவது திட்டம் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன பண்றாங்க. ஒரு புதிய உத்வேகத்துல வராங்களா? இந்த கோர்ட்டுடைய கேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வழக்கெல்லாம் முடிச்சுட்டு எப்ப வருவாங்க? அது இப்போ நீண்டுகிட்டே போவோம்.